தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை, பேராவூரணி, திருவோணம் பகுதிகளெல்லாம் இந்த ஆண்டு முறையாக தூர் வாரப்படாதனால் நிறைய குளங்கள் வறண்டு கிடக்கின்றன. ஒவ்வொரு பகுதியிலும் நாம் செய்தியை எடுத்து போட்டிருக்கின்றோம். தமிழக அதிகாரிகள் அந்த பகுதியில் சென்று முறையாக ஆய்வு செய்ய என்று விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். அதாவது தூர்வாரும் பணிக்காக ஒப்பந்தம் போடப்படுகிறது. ஒப்பந்தம் போடப்படுவது தூர்வாரும் பணிக்காக போடப்படுவது செய்யவில்லை என்று விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர் சார்.
தகவல்களுக்கு நன்றி நலீம். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியில் கால்வாய்கள் தூர்வாரப்படாததால் விவசாயிகள் வேதனை அடைந்திருக்கின்றனர். இதற்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் புகார் அளித்திருக்கின்றனர்.